அப்போ தொழில், புதிய தொழில் இறங்குறதுக்கோ நல்ல சரியான தருணம் இந்த குரோதி ஆண்டு. சுயதொழில் சார்ந்த வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கு தரும் அப்படின்றத பார்ப்போம். முத ஏன் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னம்னாக்கா, குருவை பொறுத்த வரைக்கும் சுப தன்மைகள் அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்பும், சனியை பொறுத்த வரைக்கும் பயத்தன்மைகளை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சுபத்தன்மைகள் பயத்தன்மைகள்ன்றது, பயன்றது என்னன்னாக்கா அதிகபட்சம் சனி பெயர்ச்சினாலே அரண்டவனுக்கெல்லாம் இருண்டதெல்லாம் பேய் மாதிரி தான். நம்ம வந்து சனியும் சுபக்கோள் தான், அவரும் குருவும் பாப்பக்கோள் தான் அப்படியும் பார்க்கலாம். அது ஒரு கோள், அவ்வளோதான். ஆனால் அதோட எனர்ஜி அப்படின்றது மாறுபாடான தன்மைகளை நம்மளுடைய வருத்தங்களை தர்றது அதிகமாகவும் சனி செய்கிறதும், நம்மளுடைய சந்தோஷங்களை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளை குரு தரதுமாக நம்ம கருதுகிறோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் மாறுறப்ப, அதாவது மாறுறப்பனாக்கா ஐ மீன் முந்நூற்றறுபது டிகிரின்றது ஒரு வட்டப்பாதை, அதாவது ஒரு ஸ்பேஸோட ஒரு நம்மளுடைய கண் வந்து சுற்றி வந்தால் முந்நூற்றறுபது டிகிரி மட்டும் தான் பார்க்க முடியும். அதில் ஒரு டிகிரி கம்மியாகவோ ஒரு டிகிரி கூடவோ நம்முடைய கண்களால் பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் வானவெளியும் முந்நூற்றறுபதாக நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அதில் பன்னெண்டு ராசியாக பிரிக்கிறப்ப முப்பது முப்பது டிகிரியாக முப்பது இன்ட்டு பன்னெண்டு சேர்த்தோம்னாக்கா உங்களுக்கு முந்நூற்றறுபது வந்துடும். அதனால தான் நம்ம வருடத்திற்கு கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்னு வச்சுருக்கோம். ஒரு தோராயமான அந்த அஞ்சு நாள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது முந்நூற்றறுபத்தஞ்சே கால் நாள் ஒரு ஆண்டுன்றோம். அது ஒரு ராசியோட சுற்றுப்பாதை அப்படின்னு வச்சுருக்கோம். அதெல்லாம் ஜென்ரலாக நீங்கள் பேசிக்கான ஒரு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இப்போ அஸ்ட்ராலஜின்றதை விட ஃபிசிக்ஸ் ரீதியாக, அஸ்ட்ரானமி ரீதியாக இந்த பிளானட்ஸோட பொசிஷன் எப்படி, அதோட வைப்ரேஷன் எப்படி, அதோட நேச்சர் தன்மை எப்படி, அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து இது வந்து ஒரு சயின்ஸாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய, மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு கெமிஸ்ட்ரியாக தெரியும். இது வந்து ஒரு பியூர் சயின்ஸாகவே நம்ம கன்சிடர் பண்ண முடியும். பட் இது எதையுமே ப்ரூவ் பண்ண முடியாதுன்றதுனால, ப்ரூவ் பண்ண முடியாதுனாக்கா இப்போ கடவுள் அப்படின்றது இருக்காரா இல்லையா அப்படின்னம்னாக்கா, இருக்காருன்னு சொல்கிறோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் அதை அப்படி இருக்காருன்னு சொல்கிறதுனால நானும் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இல்லைன்னு சொன்னோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம இப்போ இருக்காருன்னு சொன்னோம்னாக்கா நம்ம பைத்தியக்காரத்தனம் ஆகிடுவோம். அப்போ நம்ம அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வருவோம். ஏன்னாக்கா அது மேஜராக எப்போ மேஜராக ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு பயணப்படுறாங்களோ அந்த இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னம்னாக்கா, சர்வைவல் பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்னம்னாக்கா நம்ம அவங்கள ஒத்து போகிறது தான் பெஸ்ட்டு. அப்போ இந்த இடத்துல என்னென்னாக்கா ஒரு சயின்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு அஸ்ட்ரானமி பேஸ்டு அஸ்ட்ராலஜி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னாக்கா இது வானியல் சார்ந்த ஒரு நுண்கலை தான். ஆனால் இதில் என்னன்னாக்கா நீங்கள் விசிபிளாக நீங்கள் பார்க்க முடியாது. எப்படி ஒரு காதல், காமம், பாசம், நேசம், அன்பு இதெல்லாம் உங்களால் விசிபிளாக பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் அதோட வைப்ரன்ஷன் மனோ ரீதியாக எவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாக்குது பார்த்தீங்களா? அது வந்து எவ்வளோ தன்மையில் நம்ம ஆழ்ந்து அதுக்குள்ளே டிப்ரெஸ் ஆகி அதாலே நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணி ரொம்ப சப்ரஸ் ஆகிடுறோம். ஏன்னா ஒரு அருவமான ஒரு கோட்பாடு, அருவமான ஒரு கான்செப்ட்டு இந்த இவ்வளோ பெரிய உருவத்தை ஒரு நிலைகுலைய வைக்கிது பார்த்தீங்களா, ஒரு பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைய வைக்கிது பார்த்தீங்களா. அப்போ அந்த கான்செப்டுக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டவங்களாக இருக்கோம். அதே போல் தான் இந்த பிளானட்டுக்கு பிளானட்டுக்குள்ளே இருக்கிற எனர்ஜிகள் அது வந்து அதுக்கு ஒரு கான்செப்டுகள், அது ஒரு தியரி. சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாயார், இது வந்து கான்செப்ட். அப்போ இதை வந்து மாற்றியும் போட முடியாது. சூரியன் வந்து தாய், சந்திரன் வந்து தந்தை அப்படின்லாம் மாற்றியும் போட முடியாது. அது ஒரு கான்செப்ட். இந்த தியரிக்குள்ளே நம்ம லாஜிக் வரப்போ இது எல்லாமே நீங்கள் வந்து சில விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் அப்படியே ஏற்றுக்காத பட்சத்தில் என்னன்னாக்கா அது உங்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம அப்படியே ஏற்றுக்குவோம், ஆனால் அதை லாஜிக்கலான முறையில் அணுகுவோம். அப்போ ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எடுத்துக்கிறப்ப அது அக்செப்டபிலிட்டியாக இருக்கணும். அக்செப்டபிலிட்டி இருந்தால் மட்டும் தான். அதனால தான் சொல்லுவேன், ஜோதிடம் அப்படின்றது என்னென்னா உங்களால் ஏற்புமை தன்மை இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. ஆமாம், குரு பெயர்ச்சி வந்தால் என்ன, சனி பெயர்ச்சி வந்தால் என்ன, நடக்கிறதா நடக்கும். இதெல்லாம் என்னன்னாக்கா அது ஒரு அவேர்னஸ் தான் நம்ம பார்க்கணுமோ ஒழிய அதை போய் அது வந்துடுறதுனால எல்லாமே பெருசாக மாறிடுறது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரியான பலாபலன்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தால் மட்டும்தான் எப்பயுமே அந்தந்த பருவத்தில் அந்தந்த விஷயங்கள் நடந்தால் தான் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இப்போ பால பருவம், பள்ளிக்கூடத்துக்கு போகிற பருவம், அப்போ நீங்கள் படிக்கிறது தான் நல்ல விஷயம்னு நம்ம கருதுகிறோம். அந்த இடத்துல போய் கல்யாணத்தையோ அந்த விஷயத்தில் நீங்கள் வீடு உங்கள் பேரில் வீடு வாங்குறதோ அந்த பன்னெண்டு வயசு பத்து வயசில் போய் யோசிப்போமா? கிடையாது. அப்போ நல்லா படிக்கணும் படிக்கணும் ஏதோ ஒரு சம்திங், வேறு என்ன வேலை தர முடியும்? பன்னெண்டு வயசு பத்து வயசு ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு போய் வேறு என்னத்தை நீங்கள் பெருசாக வேலைக்கு போங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லை வீடு வாங்குன்னு சொல்லுவாங்களா? இல்லை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவீங்களா? கிடையாது. அதே இருபது டு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கவங்கள என்ன பண்ணுவோம்? மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் உண்டான வாய்ப்புகள், இதை தான் நம்ம தேட சொல்லுவோம், தேடுவாங்க. வாழ்வாதாரமும். அதனால தான் இந்த தலைப்பே பார்த்திங்கனாக்கா தாரமும் வாழ்வாதாரமும் அப்படின்றத வச்சுருக்கேன். அப்போ இந்த ஒரு சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஜென்ரலாக நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் கொடுத்துருக்கோம். பட் இந்த டைம் ஆஃப் பீரியடில் இந்த சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு, அதாவது டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அதாவது ஒரு சென்சிட்டிவான விஷயங்களில் ரொம்ப சிக்கிறாங்க. அது எது உண்டாக்குது? உங்களுடைய திசாபுத்தியா அல்லது கோச்சாரமா? கோச்சாரம்னா அந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான தன்மைகளை தரப்போகுது அப்படின்றப்ப இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்க போகுது? அப்போ அதுக்கு அடுத்த வயசில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது தேவையில்லையா அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்காக பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு தவறு இல்லை. அடுத்தவங்கனாக்கா நம்மளுடைய ஃபேமிலிக்குள்ளே தானே பார்க்குறோம், நம்மளுடைய நண்பர்களை பார்க்குறோம், நம்மளுடைய உறவினர்களை பார்க்குறோம், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அப்போ அவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையுது, அல்லது நம்ம எப்படிப்பட்ட மன வாழ்க்கையில் இருக்காங்க, எப்படிப்பட்ட பொருளாதார வாழ்க்கையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். அதன் அடிப்படையில் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தான் உதயமாகுது. அந்த உதயம் பண்ணக்கூடிய ஸ்டார், அதாவது அந்த ராசி அதிபதி சந்திரன் உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுயசாரம் பெற்று இருக்கார். சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அந்த டைம் இந்த ஓப்பனிங்லேயே ஒரு ஒரு மாதத்துக்குள்ளவே உங்களுக்கு, ஐ மீன் ஒரு மாதம் கூட இல்லை, மே ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு குரு வந்து ஆறுலேருந்து ஏழுக்கு வந்துடுறாரு. இது வரைக்கும் மறைவு பெற்ற குருவாக இருந்தவர். மறைவு பெற்ற குரு அப்படின்றப்ப பணத்தட்டுப்பாடு நிறையா இருந்திருக்கும். ஏன்னா ரெண்டு குடைவன் மற ஆறில் போய் மறையிறதும், ஐந்து குடைவன் அதே மாதிரி ஆறில் மறையிறதுன்றது சிந்தனை குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ லாஸ்ட் இயர் கடுமையாக, அதுக்கு முந்தின இயர் கூட பரவாயில்ல, ஏன்னா ஐந்து குடைவன் ஐந்தில் இருந்தப்போ சிந்தனை குழப்பங்கள் தான் இருக்கும். ஆனால் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சிச்சு, கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுச்சு. ஃபேமிலி வைஸு இருக்கக்கூடிய, அதாவது ஃபேமிலின்றதை விட ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு மாதிரி இருந்துருவீங்க, ஆனால் ஃபினான்ஷியலாக ரொம்ப சஃபர் ஆகியிருந்தீங்க. அது இப்போ என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு ஜாப் லாஸ் அந்த இடத்துல நடந்திருக்கு, வேலை மாற்றம் நடந்திருக்கு, புதிய வேலை வரல, புதிய வேலை கிடைக்கல, தொழில் புதுசாக செய்யலாம், அதில் தெரிஞ்ச தொழில் செய்யலாம் அப்படின்னம்னாக்கா அந்த தெரிஞ்ச தொழிலும் நம்ம கையை விட்டு போகுது, அதே நஷ்டத்தை தருது. தெரியாத தொழிலை தொட்டோம்னா அதில் பெரிய முடக்கமாக போயிடுச்சு. எப்போயுமே தொழிலை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்ச தொ தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். அதுபோல் உங்களுக்கு என்னன்னாக்கா எந்த தொழில் தெரியாதோ அந்த தொழிலை இறங்கி அதில் நஷ்டமாகிறதும், தெரிஞ்ச தொழிலில் அது அட் ப்ரெசென்ட் அதிலே இருந்த தொழிலில் நீங்கள் வந்து அது என்னத்த பெரிய இந்த தொழில், இதை விட அந்த தொழில் தான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு அதுலேயும் லாஸு இதுவும் லாஸு, அதுக்கு இது இந்த தொழில் கையை விட்டு போச்சு, அந்த தொழில் கை வராமல் போச்சு, அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த டைம் வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக இருந்தது. அது லாஸ்ட் இயர் தான் கடுமையான பண பிரச்சனை, கண்டதுக்கும் கடன் வாங்கிட்டு சமாளித்தது பெரிய விஷயம், அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருந்தாலே உங்களுக்கு யோகாதிபதியே அவர் தான், தானே பஞ்சமாதிபதியே குரு தான். பூர்வீக சொத்து இருந்தாலும் அதில் ஒரு சிக்கல், காசு இருந்தாலும் அதில் ஒரு கடங்காசாக தான் இருக்குது. வர்ற காசு வந்து கடங்காசு, எவன்கிட்டே வாங்கினா கடங்காசு, ஆட்டத்துக்கு மாட்டில் போட்டு மாட்டத்துக்கு மனுஷனில் போட்டு எவன் காசையோ எப்பயோ இஎம்ஐ கட்டி யார்கிட்டே வாங்கி யார்கிட்டயோ அப்படியே, அதாவது என்னன்னாக்கா அன்றைக்கி நாளை நகர்த்தினா போதும், நம்ம பெருசாக ஒன்றும் சாதிக்க வேணாம். ஏன்னா வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை, எல்லா கதவுகளும் அடைச்சி கிடக்கு, அந்த மாதிரி தன்மை. இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உதயமாகுது. ஒன்பதுன்றது இடப்பெயர்ச்சியை கொடுக்கும், சிந்தனை பயிற்சியை கொடுக்கும், தொழில் மாற்றத்தை கொடுக்கும், ஒரு செய்கிற தொழிலேருந்து வேறு தொழிலுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ செய்கிறது நல்லது. ஏன்னா கம்யூனிகேஷன் பேஸில் உள்ள தொழில். ஏன்னா மூணாம் இடத்துல தான் இருக்கார் சந்திரன். அப்போ மூணுன்றது சிறிய குறுகிய தூரம் ப்ளஸ் கம்யூனிகேஷன்ஸு, அதாவது தகவல் தொடர்பு. இந்த டைம் வந்து முதல்லாம் நமக்கு வாய்ப்பு இருந்தால் கூட அதுக்கு நமக்கு தெரியாமல் இருந்துச்சு, நம்மளை வந்து அணுகாமல் இருப்பாங்க. ஓ அப்புறம் தான், ஓ நீங்கள் அந்த அந்த பிஸ்னஸும் பண்ணுவீங்களா, ஓ அந்த நாலேஜ் உங்கள்கிட்ட இருக்கா, தெரியாமல் போச்சே, இதை நான் வேறு இடத்த ஆர்டர் கொடுத்தேன், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது இப்போ கிளியர் கட்டாக உங்களுக்கு உண்டான பிராண்டு, உங்களுக்கு உண்டான ஒரு ஃபேஸ் வேல்யூ, உங்களுக்கு உண்டான ஐடென்டி எல்லாமே. அப்போ தொழில் புதிய தொழில் இறங்குறதுக்கோ நல்ல சரியான தருணம் இந்த குரோதி ஆண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துல உங்களுக்கு நேரடியாக ஆறில் மறைஞ்ச குரு ஏழாம் இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடுறாரு. யாரோட சாரத்தில் பயணிக்க போகிறாரு அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுடைய பத்து கூடைய சூரியனுடைய சாரத்தில் தான் கார்த்திகை நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ எடுத்ததும் தொழில் மாற்றம் மே மாதத்துலேருந்தே ஒரு பெரிய அளவுலேயே நடக்க போகுது. ஏன்னா இதில் ரெண்டு ஐந்து கூட ஏழுக்கு போகிறது நல்ல பெஸ்ட்டு. சுயதொழில் வழியாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன கான்செப்ட் வச்சுருக்கீங்களோ அது காசாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல எட்டாம் அதிபதி இருக்கார் பார்த்தீங்களா, புதன். பதினொன்றாம் அதிபதி அவர் தான் புதன். அவர் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும், கூட ராகு இருக்கிறதும், கூட செவ்வாய் இருக்கிறதும், யார்? உங்கள் ராசியாதிபதி செவ்வாய், ஆறு குடை செவ்வாய். அப்போ ஆறு குடை செவ்வாய் அஞ்சுக்கு வர்றது கடன் நிவர்த்தி, கடன்லேருந்து பெரிய பெரிய அளவில் விடுதலை, உறவுகளில் இருந்த பகையெல்லாம் முற்று பெறுது. அதாவது உறவுகளுக்குள்ளே ஒரு கசப்புணர்வுகள் இருந்தது. ஏன்னா ஆறு இயங்கினாலே உறவு பகைகள் வந்துடும். அது வந்து தொட்டு, அதாவது தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் இருந்திருப்பீங்க. அதெல்லாமே கொஞ்சம் நிவர்த்தி ஆகுது. ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கிற சனி அவரும் குருசாரத்துக்கு தான் வராரு. ராகுல இருந்த வரைக்கும் சிந்தனை குழப்பம் இருந்துச்சு. உங்களுக்காக அசியம் உங்களை பற்றி எப்படி என்ன நினைப்பாங்களோன்னு நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் எப்படின்றத அவங்க கன்ஃபியூஸாக அவங்கள பற்றியே ஒரு யோசித்து வைக்கிறது. ஒரு இந்த மாதிரி கேரக்டரா அந்த மாதிரி கேரக்டரா, இவர் கேரக்டரை பற்றி தெரிஞ்சிக்க முடியல புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு அவர் நினைக்கிறது. ஆனால் இப்போ கிளியர் கட்டாக நீங்கள் இந்த மாதிரி டிசிக்னேஷன், நீங்கள் இந்த மாதிரி நாலேஜபிள், நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர், உங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தன்மையில் தான் இருக்குது. உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், உங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்டேட்டஸ் எல்லாமே நீட் அண்ட் ஃபார்வர்ட். அதாவது நீங்கள் இந்த மாதிரி தன்மை தான் அப்படின்றது டீட்டெயிலாக தெரியுது மற்றவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்குது. ஒரு கண்ணாடி ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இப்போ தான் இந்த ஆண்டு தான் உங்களுக்கு பெரிய அளவில் குரோத் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய அளவுகள் இதெல்லாம் மிராக்கிள் மாதிரி நடக்க போகுது. இது நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து, அது ஏழாம் இடத்துல வர்றது பெரிய விஷயம் கிடையாது. எல்லா ராசிகளுக்கும் ஏழாம் இடத்துல வர்றோம். அந்த ஏழாம் இடத்துல வந்தாலும் உங்களுடைய பத்து கூடைய சூரியனுடைய சாரம், ஒன்பது கூடைய சந்திரனுடைய சாரம், உங்கள் ராசி அதிபதியோட சாரம். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டுன்றது உங்கள் ராசி அதிபதியோட சாரம். அப்போ பத்து ஒன்பது ஒன்று தான் இயங்கும் அப்படின்னம்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டி. குரு பார்வைன்றது கோடி பாக்கியம். கோடி பாக்கியம்னாக்க குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்த விட பார்க்கும் இடம் பலம் பெறும். அது இந்த குரோதி ஆண்டு பிறந்ததுமே பிறந்து ஒன்று ஒரு பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிது. அப்போ ஒரு பெரிய அளவில் வித்தியாசத்தை மே ஃபஸ்ட்லேருந்து எதிர்பார்க்கலாம் நீங்கள். இதனால வரைக்கும் ஃபேமிலி வைஸ் இஷ்யூஸ் இருந்தால் கூட, ஏன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு என்னன்னாக்கா கணவன் மனைவி ஒற்றுமைன்றது கொஞ்சம் குறைபாடு இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆனால் பத்து கூட கொண்டு சேர்ந்த ஆள் இருக்கிறதுன்றது ஜாபில் வித்தியாசம் வருது. பட் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக ஒரு கேப் வருது. கேப்புனாக்கா மன கசப்பு வருது. எப்போயுமே காசு இல்லைனாக்கா கண்டவனும் திட்டுறதை விட வீட்டில் இருக்கவங்களே திட்டுறதுங்க சகஜம் தானே. அதாவது பராசக்தியில் பா பாட்டே இருக்கும். எப்படின்னாக்கா காசு இல்லாதவன் வந்து கடவுளே ஆனாலும் கதவு சாத்துன்ற ஒரு பழமொழி இருக்கும். பட் இதில் என்னன்னாக்கா அது வரிசையாக பாடுவார். எப்படின்னாக்கா கொண்டு வந்தால் தான் அண்ணன், சீர் கொடுத்தா தான் தங்க, அந்த மாதிரி காசு இல்லைனாக்கா கா அம்மாவானா கூட மனைவியானா கூட அம்மா அப்போ மனை அம்மாவே காசு இருந்தால் தான் உங்களை வந்து அனுசரிப்பாங்க, அப்பாவே காசு இருந்தால் தான் உங்களை அனுசரிப்பார். நீங்கள் வந்து அப்பாக்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ காசு வாங்கிட்டே இருந்த நபரை காட்டலாம். அப்போ எவ்வளோ நாளைக்கு உங்களை அவங்களுக்கு பிடிக்கும்? கிடையாது. அப்போ நீங்கள் பத்து, அதாவது நீங்கள் தராத ஆளாக இருந்தாலும் கேட்காத ஆளாக இருந்தால் மாறுறீங்கனாலே அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதை போல் என்னன்னாக்கா இந்த இடத்துல உங்களுக்கான காசு, உங்களுக்கான பணம், உங்களுக்கான வேலை, உங்களுக்கான வரவு அப்படின்றது ஒன்று பெருகிறப்ப நீங்கள் நீங்கள் பத்து பேர்த்துக்கு கொடுக்குற இடத்துல வந்துடுவீங்க, மாறிடுவீங்க. அப்படின்றப்ப இந்த இடம்ன்றது கணவன் மனைவி இந்த க பணத்தினால தான் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ ஒழிய, ஏன்னா ஏழு கூடை ஆறில் போய் இருக்கிறது அப்படின்றது ஒரு தற்காலிகமான தன்மை தான். அப்போ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் டெவலப் ஆகுது. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமைன்றது ஒரு ஒரு காலம் அதெல்லாம் அப்படின்ற லெவலில் அன்றைக்கி அப்படி இருந்தேன், அதனால் இப்படி சொன்னேன், போனேன், வந்தேன், திட்டினேன் போ அப்படின்றது சொல்கிறதும் இப்போ வந்து அது சமூகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா ஏழு கூடைய சுக்கிரன்றது ஆறாம் இடத்துல இருக்கப்ப ஒரு சின்னதாக அதெல்லாம் பெருசு பண்ணிக்க வேணாம். ஏன்னா எப்பயுமே என்னென்னா ஒரே ஒரு சன நேரத்தில் நம்ம விடுற வார்த்தை உங்களுக்கு ரெண்டில் குரு தான். அந்த ரெண்டாம் இடத்துல யார் இருக்கானாக்கா உங்களுக்கு கேது, சுக்கிரன், சூரியன் தான். அப்போ நல்ல பிளானட் அது நல்ல ஸ்டார் தான் இருக்காங்க. கேதுன்றது உங்களுக்கு இப்போ உங்களுடைய லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். அதனால் வரவுகள் அதிகமாக இருக்கும். குருவோட பார்வையும் கேதுக்கு தான் விழுது. அப்போ சுயதொழில் சார்ந்த வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற டிஸ்பியூட்டு அப்படின்றது மட்டும் சின்னதாக இருக்கும், கிரியேட் ஆகிருக்கும், அல்லது ஆல்ரெடி இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு. எனக்கு இது வரைக்கும் தரித்திரியம் பிடிச்ச தன்மையில் நம்ம பொருளாதாரம் இருந்தது தான் இந்த மனப்பிசகுக்கு காரணம். அவங்களா ஃபிசிக்கலாகவும் பெருசாக வெட்டிக்கலை, நம்மளும் விளைவிக்கலை. ஆனால் இந்த பணம், இந்த வரவு, இந்த பொருளாதாரம் அப்படின்றது மட்டும்தான் ஒரு பெரிய அளவில் தேக்கத்தை உருவாக்கி வச்சிருந்துச்சு. ஒரு கௌரவ மற்ற தன்மை, ஒரு நம்மளும் ஒரு சொசைட்டியில் தலை நிமிர்ந்து நீங்கள் ஆயிரம் தான் சொத்து சேர்த்து வச்சுருக்கட்டுங்க, அப்பா அம்மா தாத்தா பாட்டு ஆயிரம் தான் வச்சுருக்கட்டும், நீங்கள் பத்து பைசா சம்பாதிக்கலனாக்கா நீங்கள் உட்காந்து திங்கிற நபர் அப்படின்னம்னாலே தெரிஞ்சாலே யார் சேருவா உங்களோட? அப்போ அது ஒரு பக்கம் கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பத்து ரூபா சம்பாரித்து அதில் எட்டு ரூபா ச செலவு பண்ணிட்டு ரெண்டு ரூபா சேர்த்து வச்சிங்கனாக்கா நீங்கள் ஒரு சேர்த்துன்னு வேணாம், அந்த சேர்த்த கூட நீங்கள் வந்து விரயம் பண்ணுங்கள், நீங்கள் சேர்க்கவே வேணாம். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற காசு உங்கள் காசாக இருக்கட்டும். அப்படி தான் இந்த விருச்சிக ராசிக்கு இது வரைக்கும் இருந்தது. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வீக்காக இருந்து அதில் ஓரளவுக்கு சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்த டைட்டில் ஓடி இருப்பாங்க. அது அப்போ யோகாதிபதி தசை ஓடி இருக்குன்னு அர்த்தம். அதாவது சந்திர தசையோ சூரிய தசையோ சனி தசையோ ஓடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு யோகாதிபதி ஏதோ போக்குவரத்து அப்படி இப்படி, அதாவது வரவு செலவுக்காவது கரெக்டாக இருந்திருக்குன்னு அர்த்தம். கஷ்டப்பட்டால் கூட ஏதோ சமாளிச்சிட்டோம்பா அப்படின்ட்டு இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. தானாகவே நீங்களாக தே தேடினீங்கன்னா வேலை அழகாக கிடைக்கும். விட்ட வேலையில் வேறு வேலை அழகாகவே கிடைக்கும். புதிய தொழில் நிச்சயமாக புதுசாக பெருசாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்க குருவே அதுக்கு ஐடியா கொடுத்துருவார். நீங்கள் என்ன ஐடியா பண்ணுறீங்களோ அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை இனிஷியேட் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை நழுவ விட வேணாம். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுன்றது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த கோச்சார் குரு ஏழாம் இடத்துக்கு வந்து அமரும் அமரும். அந்த டைமில் நீங்கள் எங்கேஜாக இருந்தீங்கன்னாக்கா, பிட்வீன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி ஃபைவ்ல இருந்தீங்கன்னாக்கா, ஏன்னா எப்போ வேணாலும் வரலாம். பட் ஏழாம் இடத்துக்கு வர்றது குரு அப்படின்றது இந்த ஏஜுக்குள்ளே வந்தாங்கனாக்கா தொழில் மாற்றம் அப்படின்றது ஒரு நீங்கள் எப்போ ஒரு பெரிய அளவில் ஒரு இனிஷியேட் பண்ணுவீங்க அப்படின்னம்னாக்கா முப்பது வயசு வரைக்கும் கண்ணா பின்னான்னு வேலை பார்ப்பீங்க.
எந்த வேலையும் உங்களுக்கு எது பிடிக்குதோ எது பிடிக்கலையோ அதில் கொஞ்சம் சுற்றிக்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் முப்பதுக்கு மேலே ஒரு தொழிலுக்குள்ளே இறங்கிருவீங்க. அந்த தொழில் தான் அடுத்த ஒரு இருபது ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஐம்பது வயசு வரைக்கும் ட்ராவல் பண்ணும். அந்த இருபது ஆண்டுகள்ன்றது நீங்கள் இப்போ பேஸ்மெண்ட் மாதிரி தான். நீங்கள் எதிர்கால பெரிய two D three D drawing போட்டு வச்சுருப்பீங்க, வீடு இப்படி தான் வரும், நான் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வீடு பிளான் பண்ணி வச்சுருக்கேன், இப்படி தான் வரும், அவுட்புட் அவுட்புட் இப்படி இருக்கும், அவுட்லுக் இப்படி இருக்கணும். ஆனால் அதோட பேஸ்மெண்ட் எப்படி இருக்கும், அதோட எர்த்து ஒர்க்கு எப்படி இருக்கும், அதை பேஸ் பண்ணி தான் அந்த பில்டிங் இருக்கும். அது போல் என்னென்னா இது பெரிய அளவில் செய்யக்கூடிய பிஸ்னஸுக்கு அல்லது செய்யக்கூடிய வேலைக்கு இந்த ஃபீல்டு ஒர்க்கு, இந்த நெட்வொர்க்கு, இந்த டைமில் செய்யக்கூடிய விஷயந்தான். அப்போ உங்களுடைய பிலோ தேர்ட்டியில் நீங்கள் டிசைன் பண்ணுற ஒர்க்கு தான் மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ரக்சராக லைஃப் ஸ்ட்ரக்சரை மாற்ற போகுது. அப்போ யாரெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ, யாரா ஈவன் தான் உங்களுடைய ஒய்ஃபாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், யாரோ ஃபினான்ஷியல் யாராவது ஒருத்தர் பணக்காரனாக இருந்து நீங்கள் உங்களை விட்டு உங்களோட மனைவியோ உங்களோட கணவனோ பிரிஞ்சு போகிறாங்கனாக்கா போக மாட்டாங்க. என்ன தான் வேறு மாதிரி தன்மைகள் மனசில் ஓடினா கூட உங்கள்கிட்ட சரக்கு இருக்குல்ல, சரக்கை பேஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பெருசாக உங்களை பகைச்சிக்க மாட்டாங்க. அப்போ சரக்கும் இல்லை முறுக்கும் இல்லைனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட வெறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அது ஒரு ரீசன் வந்துடும் டப்புன்னு, சரி நீ என்ன வெறுப்பையா தானேயா அப்படின்றவாங்க பளிச்சுன்னு. அப்போ இந்த இடத்துல என்னென்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம ஒரு உங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ரக்சர் அடி வடிவமைக்கணும். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வரக்கூடிய குரோதி ஆண்டுன்றது, அதுலேயும் நடக்கக்கூடிய குரு பயிற்சி அப்படின்றது மிகப்பெரிய யோகம். இந்த யோகத்தின் தன்மையில் வரக்கூடிய இல்லற வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் ஃபேஸ் பண்ணுவீங்களோ ஒழிய, ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லான பொருளாதார லைஃப்பை லீட் பண்ண போகிறீங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு குருவை பற்றி இந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை இன்னும் வரையறுக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக போடுங்க. அதுக்குண்டான காணொலிகளை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடுங்க. அந்த கேள்வியை பதிவிடுங்க, அதுக்கு பதில் நான் பதிவிடுறேன். அது அன்னியில் உங்களுடைய ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணணும், உங்களுக்கான கேள்விகள் இருக்குது, அந்த கேள்வியில் பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜாக சென்ட் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் எடுக்கிறதுக்கான ஆள்கள் கிடையாது. நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணதும் அதை நான் வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் என்னென்ன சொல்கிறோமோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ அது வந்து கடைபிடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான தீர்வுகள் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில், உங்களுடைய தசாப்தியின் அடிப்படையில் என்ன மாதிரியான தன்மைகளில் நீங்கள் அந்த பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எப்போ வெளியே வருவீங்க அப்படின்றது தீர்வுகளை நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.